தங்களது பணி மற்றும் சௌகரியங்களை துறந்து ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக சென்னை மெரினா கடற்கரையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி காணலாம்.
எங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தலை. எங்களுக்கு வந்து நேரம் எப்போ கிடைக்குதோ அப்போ நாங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கோம். நைட்டு வருவோம், காலையில் வருவோம், எங்கள் வேலையை முடிச்சுக்கிட்டு வருவோம். ஆனால் இது விடலை.
ஃபண்டோட பிரச்சனை வரும்போதே நாங்கள் டோட்டலாகவே முடங்கி தான் வீட்டில் இருந்தோம். அதுவும் மீறி இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆனவுடனே திருப்பி இந்த பிரச்சனைக்கு நாங்கள் அதையும் விட்டுட்டு நாங்கள் இங்கே தான் வந்து நின்றுருக்கோம். அவ்வளோதான். குடும்ப சூழ்நிலை வந்து பாதிக்கப்பட்டு தான் இருந்தாலும் சரி, குழந்தைங்களோட நாங்கள் வந்துட்டோம். இங்கே டெய்லி ஏர்லி மார்னிங் வந்து 5 o'clockலேருந்து 8, 8:30, இன்றைக்கி 9:30 வரைக்கும் வந்திருக்கோம். இதுக்கு மேலே குழந்தைங்க போயிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறது வேண்டிய ஹோம் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணி ஆகணும். அதனால் கொஞ்சம் போயிட்டு திருப்பி ஈவினிங் 8 o'clock மேலே வருவோம்.
என் வேலை பாதிக்கப்பட்டுக்கிறத பற்றி நான் கவலைப்படல. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு ஜல்லிக்கட்டு நடக்கணும், பீட்டாவை ஒழிக்கணும், அதுதான் சரிதா? அதான் எங்களோட குறிக்கோள். வேலை எனக்கு வந்து 1000 பாதிக்கப்பட்டாலும் நான் அதை பற்றி கவலைப்படல. எனக்கு தேவை ஜல்லிக்கட்டு நடக்கணும்.
என் வேலையே போனாலும் பரவாயில்ல, நிரந்தர தீர்வு வரணும். வந்து ஜல்லிக்கட்டு நடக்கணும். நடந்தால் தான் வாடிவாசல் திறந்தால் தான் நாங்கள் இங்கேருந்து வீட்டுக்கு போவேன். வேறு அடுத்த கம்பெனி அப்போ தான் பார்க்கணும்.
ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கேன். ஆக்சுவலி இப்போ ரிபப்ளிக் டே வந்துட்டுருக்கு, அதுக்கான ரிஹர்சல்லாம் போயிட்டுருக்கு, எங்கள் ஸ்கூல்லேயும் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ 3 டேஸாக எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸும் வர்றதில்லை. Because ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸோட இங்கே வந்து இருக்காங்க. ஸோ நாங்கள் போனாலும் அது வேஸ்ட்டு தான். அதனால் நானும் இங்கே வந்து ஒரு 3 டேஸாக வந்து போராட்டத்தில் இருந்துட்டு தான் இருக்கேன்.